ஒருத்தன் வரேன்.
சண்டை செய்வோமா?
பயங்கரமா வராங்க.
சண்டை செய்வோம்.
வாங்க, let's go.
ஒரே ஒருத்தையோ, ஒரே ஒருத்தையும். ஐயோ மேலே கண்ணடிங்கயா,
நிறைய பேர் இருக்காங்க.
கண்ணடு.
கண்ணு மேல இல்ல ப்ரோ.
போட்டு
என்கிட்ட கண்ணு இல்ல. ஏதேனும் ஏன்னா கண்ணு வச்சிருக்கீங்களா?
ப்ரோ அங்க என்கிட்ட ஒரே ஒரு தான் இருக்கு.
கீழே இது இருக்கு பாருங்க ப்ரோ. அது பேர் என்னது? அணி
போட்டு
போட் போட் போட். இந்த ப்ரோ எஸ்கேஸ் இந்த ப்ரோ. கீழே இது இருக்கு. இந்த எஸ்கேஸ் இந்த ப்ரோ.
லோக்கரன் தேடுறாங்க. ஆப்போசிட்ல பாருங்க, வாங்க.
ஆ இந்த தூக்கின்னு இருக்கேன், தூக்கிட்டு இருக்கேன்.
இது சரண் இருக்கு.
எஸ்கேஸ் போட்டிருக்கேன், எடுத்துக்கோங்க.
ஆ ஓகே ஓகே.
கீழே ஒரு பீஸ் வந்துச்சு.
நான் பார்த்துறேன், நான் பார்த்துறேன், நான் பார்த்துறேன், பார்த்துக்கிறேன்.
Thank you.
பீஸ் வரான்னு நினைக்கிறேன். ஆமா ஆமா.
எங்க ப்ரோ ஓடுற?
ஏ தப்பிக்க பக்க.
Don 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 Don. Please like பண்ணுங்கோ கை. ராஜேஷ் MSD bro வணக்கம், வணக்கம் ப்ரோ, வாங்க bro. Hello hello brother, are you brother? ஏ பாட்டியா? ஈவெண்ட்டில் தான் உங்களுக்கு பாட்டு தருவேன். அடா பக்கத்து வீட்டில் இருக்கிறது பாட்டு தானா?
Bro bro
Uday bro hi bro, hi welcome bro.
லோக்கரன்ல எத்தனை பேர்? ஒருத்தன் தானே.
ஒரு நாக்குழுன்னு ஒரு நம்பிக்கை.
I need attachments.
நம்பிக்கை. கீழே யூஎம்பி போட்டிருக்கேன் ப்ரோ.
செத்தான். எப்படி தப்பிச்சான்?
கீழே யூஎம்பி வித் ஆமா போட்டிருக்கேன்.
ஒன் ப்ரோ அங்க அந்த கார்னர்ல இருக்கிறேன்.
ரைட், நான் ஒரு நேடு போகிறேன். எந்த ஃப்ளோரா?
என்னடா சாவே மாட்ற?
கரெக்டா இங்க, கரெக்டா இங்க மாட்டல.
Watch out!
கரெக்டா இந்த ஜன்னல்
Watch out!
இடத்துல போட்டீங்கன்னா மாட்டுவான். மாட்டுவான்.
Help!
சவு
கஷ்டம் கைஸ். இருங்க கீழே வரேன்.
ஏம்மா
எங்கம்மா எங்கம்மா சேர்த்து வைப்பாரா?
இது ஒருத்தன் பிடிங்க வரேன்.
ஹீல் பண்ணிட்டு வாங்களா?
நான் பேக்கப் போறேன் அவருக்கு.
அங்கே தான் இருக்கேன். வா கோஸ்ட்டு ஸ்வாம. யார் இது கோஸ்ட்டு?
மூணு மூணு ஹொட்டு.
கதவு சாத்திருங்க ப்ரோ.
ப்ரோ வேறு பொழப்பே இருக்காது ப்ரோ உங்களுக்கு. கண்டென்ட் கிரியேட்டர் எப்படி வேணால் கண்டென்ட் போடுவாங்க ப்ரோ. அதை வந்து வேணா வேணா பேசிட்டு கிடப்பானுங்க.
Thank you.
கண்டுக்காதீங்க, டெலிட் பண்ணிட்டு போங்க. மிடில் ஒருத்த கோஸ்டா? ஏ மூணு புஸ்து காப்பிங்க. மூணு மார்க்கியா?
ம்
மூணு பேரியா? மூணு பேர், மூணு பேர். ஒருத்த camp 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 camp.
அதான் அக்கா சொன்னேன் உள்ள வந்தவங்க
நேடு வச்சிருக்கா?
ப்ரோ ப்ரோ ஹீலிங்ஸ் இருக்குதா?
தெரியல. அவ புடிச்சிட்டு வரான் ப்ரோ, குதிச்சுட்டு.
Okay.
Bro ஹீலிங்ஸ் இருக்கா?
bro ஏன்டா ப்ரோ வச்சு ப்ரோ என்கிட்ட இருக்கு, என்கிட்ட இருக்கு, என்கிட்ட பர்ச்சேஸ் இருக்கு.
ஆள் சாட்டு நீ தானே ஆடு. ஆள் சாட்டில் வேணா பேசணும்னு நினச்சேன்.
இந்தா
நேடு ஒரு பாட்டு வருது ப்ரோ.
சீக்கிரம் போட்டான்.
எனக்கு ஒரு கன்று வேணும்.
எஸ்கேஸ் தரவா?
ஏய் கீழ யூஎம்பி போட்டுருக்க பாரியா, உன் கிரவுண்ட் ஃப்ளோர்ல யூஎம்பி போட்டுருக்கேன் பாரியா.
நான் எடுத்துட்டேன், நான் எடுத்துட்டேன், நான் எடுத்துட்டேன், நான் எடுத்துட்டேன்.
இல்ல இல்ல அந்த இது இருக்கு, ஹனி பேஜர் இருக்குது.
எடுத்துட்டீங்களா? ஓகே. பவுல் போடுறேன் ப்ரோ, ஓட் பவுல் போடுறேன் ப்ரோ, வெயிட் பண்ணுங்க.
மேல டிபி நினைக்கிறான்.
செகண்ட் ஃப்ளோர் இருக்காங்க போல அவனுங்க.
எங்க ப்ரோ?
ஆஹா
ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் நெருப்பு போட்டுனே இருக்கிறானுங்க.
ஆ மேல டாப்ல
ஒரு நாக்கு வைங்க. எங்க போய் போறேன் ஏறி போயிட்டு. வா ப்ரோ, வா ப்ரோ, போகலாம் போகலாம் போகலாம்.
ஆமா
செம்ம டாக் நோட் பண்ணிக்கோ.
ரெண்டு போ வாடா.
ரைட்டு மேல
என்னடா போயிட்டியா?
வாங்க வந்துட்டேன் நானு.
எம்எஸ் அடி எனக்கு என்னடா பொறுமையா வர்றான் பக்குடா டே.
ப்ரோ எனக்கு MS MS MS
Bro MS bro.
ஏய் எல்லாத்துக்கும் எம்எஸ்,
எம்எஸ்
எல்லாம் ஹோல்ட் பண்ணு ஹோல்ட்
Bro
எல்லாருக்கும்
பண்ணு ஹோல்ட் பண்ணு ஹோல்ட்
server
எல்லாருக்குமே எம்எஸ்.
பண்ணு ஹோல்ட் பண்ணு ஹோல்ட் பண்ணு ஹோல்ட் பண்ணு
ஏன்னா நவர முடியலையே எங்கேயுமே.
ஹோல்ட் பண்ணு ஹோல்ட் பண்ணு. எம்எஸ்
எனக்கும்
ஓப்பன்ல மாட்டேங்குது.
எம்எஸ்
எம்எஸ், எனக்கும் எம்எஸ்.
நான் மேல இப்ப அடிச்சுட்டு வந்துட்டேன் தெரியுமா? அடிச்சுட்டு வரேன் தெரியுமா?
எம்எஸ் எம்எஸ். ஆ அவனுக்கு அதே தான் இருக்கும்.
என்ன ப்ரோ எப்படி வருது? இல்ல என்ன சரியாவல.
அட சர்வர் ப்ரோ இது.
சர்வராக்கா
ஏ மறுபடியும் 600ல தான் இருக்கு எம்எஸ். அவன் அதெல்லாம்
என்ன ஓடி வர சொன்னேன் ப்ரோ. வெளில வர ஒருத்தன் ஓடி வரான் ப்ரோ.
அது ஒரு பாட்டு ஓடி வருது
வெளில இருந்து பாக்குறான்
ஓகே. ஓட் பால் வச்சிருக்கேன்.
அப்பதுல இருந்து.
ஓட் பண்ணுங்க கேஸ்.
ஏய் என்ன அடிக்க முடியுது
என்ன
ப்ரோ.
எம்எஸ்லயும்?
அடிச்சுட்டேன்?
நெக்ஸ்ட் கேம் போவோமா பேசாம?
ஏய் அடிச்சு
ஏய் வந்துச்சு வந்துருச்சு வந்துருச்சு
வந்து
வந்து வந்து வந்து வந்து வந்து
வந்துருச்சு
வந்துச்சு வந்து வெயிட் பண்ண.
வந்து.
ஒருத்தன் கீழே குதிச்சான், அவன் என்னன்னே தெரில.
வந்துருச்சு வந்துருச்சு.
சரியா
நான் திரும்பி மேல போயிருப்பான் போல.
தெரில.
அவன் நாக்கு தூக்கிட்டு போன நினைக்கிற.
சர்வர் அக்கா அது வந்துட்டான் பாரு வந்துட்டான் பாரு.
நான் ரெண்டு பேர் தான்.
ஐயோ
மேலே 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 பாரு. முடிஞ்சா? லாங்கில் ஏதோ அடிச்சுருந்தானே, என்ன ஆச்சு?
உங்க பேச யாரும் கேட்கல ப்ரோ எனக்கு.
லாங்கில்
ப்ரோ முன்னாடி தான் கார் மீட் இங்க போகுது, பொச்சின்கி போகுது.
ஓகே ஓகே.
சமரன்ற ப்ரோ கேம் நிக்குது.
அவனை தான் நினைக்கிறேன், அவனை தான். கொச்சினிக்கல ஃபைட்டு. இந்த கார்
படுக்கவே பேட் பாய் நிக்கதானா?
இந்த கார்
வாங்க வாங்க. உள்ள கொஞ்சம் முடக்கி தட்டு. எங்க போறீங்க?
இருங்கடா.
கோபால்ஸ்.
ஏன்னா எந்த பக்கம் திரும்ப அந்த பக்கம் திரும்புது.
Marked a location.
come on Drive.
ஏ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மலை மேலேருந்து அடிக்கிறானுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் இரு ப்ரோ, இரு ப்ரோ.
ஏய் என்ன ப்ரோ குதிக்காத ப்ரோ, தயவு செஞ்சு இந்த கார் எல்லாம் யாரும் குதிக்காங்க.
கார் என்ன ரஷ் பண்ணுது?
குதிச்சாலே பட் ஆகாது, ஒர்க் ஆகாது.
ஸ்குவாடர்ஸ் வந்துட்டானுங்க.
ஏ கார் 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 கார்.
முன்னாடி எனிமி, முன்னாடி எனிமி, முன்னாடி Enemy.
Watch out!
GP இல்லாமல் ஸ்குவாடர்ஸ் ஒன்று இருக்கியா?
சூப்பரா கோபால் அவன.
ஐயோ ஸ்குவாடர்ஸ் ஆலியா டூப்புகளே அப்படி போ.
1 HP 1 HP அவன் ரெண்டு பேரும் ஒரு பாடி அவன் தான். அதெல்லாம் பயம் இல்ல. செத்து போனான்.
அவ்வளவுதான்.
எப்படி சுட்ட தம்பி? அடிச்சு விட்டான் ப்ரோ.
ரைட்ல அந்த எனிமி.
ஆ ஒருத்தன் என்ன தூக்கோ, என்ன
ஹெல்த்
அட எஸ் ப்ரோ நல்லா
தூக்கோ,
பாருங்க, ஹெல்த் பாருங்க.
இருக்கியா ப்ரோ?
என்ன தூக்கோ, என்ன தூக்கோ.
ஹெல்த் ஒரு நிமிஷம், self self self
Okay okay, self லேட்டா.
கிட்ட வேணும், கிட்ட வேணும் எனக்கு.
self leader, ஒரு செல்ஃப் லீடர்.
Thank you.
அதனால ஒரு செகண்ட் கரெக்டாக பண்ணிட்டான்.
பை பை, கிட்ட கொடு
வேணுமா?
டக்குன்னு இருக்கும்.
பை. ஆமா ப்ரோ.
இல்லை எந்த ஒரு கிட்ட போட்ட பேண்டேஜ் என்ன இருக்கு?
இந்த போட்டிருக்கேன் போட்டிருக்கேன்.
போன வருஷம் வந்துச்சு ப்ரோ.
Thank you.
நான் ஸ்குவாட் ஹவுஸ்னு பார்த்தா மலை மேலே இருக்கானா?
பரத் ப்ரோ
ஆ
போயிட்டா.
ஏ தலை காட்டியா, தலையா காட்டியா நீ? இந்த கல்லு பின்னாடி
Watch out.
அவன் ஒருத்தன் தானா?
ஒருத்தன் தான் பார்த்தேன் நான். Only one head.
Help.
ஏய் நீ யாருடா?
பானக்கால்
வாங்க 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 ப்ரோ, வா ப்ரோ.
இல்லை இல்லை, நான் ஒருத்தன் தான் பார்த்தேன். எங்கன்னு தெரியல, மரமா அடிச்சான் அவன்.
ஏ நான் ஒரு நாக்கு நேடு போடுவான், நேடு போடுவான். திருப்பி இங்கே நிற்காதீங்க, நேடு போடுவான் ப்ரோ. பக்கத்தில் தோண்டான். எங்கே இருக்க கௌதம? நான் ஃபஸ்ட்டு நாக்கு MG3 வந்துட்டான், நேடு போடுவான்.
இங்க ரூமுக்கு
லெஃப்டில் இருக்கான்.
Thank you.
Hellfire bro.
பின்னாடி வீட்டு சைடு வந்துட்டான் ப்ரோ.
அவன் நாக்கு மரமா இருந்தான். அழுத்தி விட்டான்.
ஏம்மா
ரைட்ல இருந்த ஒருத்தர் டேப் டேப் பண்ண கௌதம் வச்சு அவன் தெரியல யாருன்னு.
உதயசங்கர் ப்ரோ வணக்கம். ஷெர்லிஷா வணக்கம் வணக்கம்.
அங்கே
ஆ ப்ரோ,
வாங்க.
தான் இருக்கான்.
ரெண்டு பேரும் அடிச்சாங்க ப்ரோ.
இந்த டென்ட்
ஒருத்தன்
அந்த
Watch out.
பின்னாடி ஒருத்தன் இருக்கான்.
ஃபேரனா ஒருத்தன் மேடு
டென்ட் பின்னாடி, டென்ட் பின்னாடி இருக்கான்.
இல்லை டென்ட்டுக்கு நான் லாங் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ஷார்ட்டு நீங்கள் பார்த்துக்கிறீங்களா? லாங் நான் ஸ்னைப்பரு.
ஷேர் இந்த வீட்டில் தான் ப்ரோ இருக்கான். இந்த வீட்டில் தான் இங்கே இருக்கிறான்.
இந்த ஸ்குவாடர்ஸ் விண்டோ எட்டி பார்க்க, இந்த விண்டோல பார்த்தா கடைசியா அச்சு பாய்.
Watch out. Watch out.
இங்கேயும் சவுண்டு கேட்டுச்சு எனக்கு.
Watch out.
அவன் யாருன்னு தெரியல.
இவன் ஏறுறா
இவன் யார் மினி?
மினி எங்க இருக்கான்?
இந்த
மலை மேலே எங்கே
அவன்
மினி அதான் நாய் தான்
இருக்கான்?
தான் தேடிட்டு இருக்கான்.
அடிச்சது. அவன் டெவில்
அவன் தான் வந்து தேடிட்டு இருக்கான். இருக்க மாட்டேங்கிறான்.
எங்கே இருக்கான்னு தெரிலையா? ஆ பார்த்துட்டேன்.
நான் கேட்டேன் நினைக்கிறேன்.
Watch out.
இங்கிட்ட இங்கிட்ட Fight எடுத்துகிட்டு இருக்கானுங்க அவனுங்க.
Help.
இவன் யாரு ப்ரோ ஸ்குவாடர்ஸ்ல?
அதான் சொன்னேன் ஆள் இருக்கான்டா.
ஆமா
நான் லெஃப்டில் திறந்துருக்கான் ப்ரோ.
எடுத்து
ஓட்டை எல்லாம் ஓட்டையா கிடக்கு.
ஏ அச்சு ப்ரோ, அச்சு ப்ரோ, நான் கூட தூக்கு தூக்குல அங்கே அங்கே
நேடு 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 நேடு. இங்கே வா ப்ரோ, இங்கே வா ப்ரோ.
ஓட்டை,
அட கொக்கு
அங்கே வேண்டாம் ப்ரோ, இங்கே வா ப்ரோ.
எங்க எந்த ஹோட்டல்ரா அடிக்கிறீங்கடி?
40 ஓட்டை இருக்கு. எல்லா ஓட்டலும் கட்டிக்கிறானு.
ஏறானுங்க ஏறானுங்க ஏறானுங்க.
ரைட்
மூணு நாக்கில் யாராவது செய்வானுங்க.
அது MG3யா?
பின்னாடி போ, கால் அடிக்காத இவனே. கௌதம்
இல்ல இல்ல இல்ல. அச்சு ப்ரோ, டிபிஎஸ் வச்சு பழந்து விடு Bro.
Thank you.
வழி விடு, வழி விடு.
டிபிபி இல்ல ப்ரோ.
வரது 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 வரது. சொல்லுமா வாங்க வாங்க வாங்க.
எனக்கு வீடு வேறயா?
Thank you.
நேடு குக் பண்ணுற சவுண்டு கேட்டுது.
நீங்க போங்க, நீங்க போங்க, நீங்க போங்க.
அவன் அங்க ஓட்ட அடிப்பான் ப்ரோ, கொஞ்சம் தூரம்.
டே ஸ்குவாடர்ஸ்லேருந்து அடிப்பான்டா. டே அங்கே அப்படி நின்றா.
இப்படி ரெண்டா மண்டையில அடிக்கிறாங்க
Thank you.
Brother, my brother is doctor only seeing your game play.
இருந்து ஈவு இல்லாம.
She is love you lot. Thank you, thank you, thank you sister, thank you sister. பிரதரா ரெண்டு நன்றி. ஷாக் ஷாக் ஏறா.
என்ன ஏரியா வரான்?
ஷாக் ஷாக்.
நேரு யாரு?
ஆமா.
நான் தான் நான் தான்
ஏன் ஒருத்தவன் அங்க இருந்து அடிச்சுட்டு
இந்த ரெண்டு பேரை மலை பேர் அடிக்கக்கூடாது ப்ரோ.
ப்ரோ. வரீங்களா? கீழே இறங்கி அடிச்சு முடிச்சிடும்.
மலையில போய்
எங்கே தம்பி ஏன் வர பார்க்குறேன்.
வாங்க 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 வாங்க.
கீழே ஒன்றா திறப்பான்.
விட்டு போ.
MG3 முடிச்சிட்டியா?
மலை மேல ஒரு நாக்கோட்டு, மலை மேல நாக்கோட்டு வச்சிருக்கேன்.
முடிச்சிட்டேன் முடிச்சிட்டேன் முடிச்சிட்டேன்.
ஏய் ஏய் பொறுமையாக மைண்ட் பண்ணுங்க.
உரிமைக்கு நேரம் இல்லை.
இல்லை என்ன இது லூட்டு கொல்லாம் கொல்லாம் அடிக்கிறீங்க எப்படி? இல்லை நாக்கோட்டு போமா மலை மேல?
எப்படி போவ? இருங்க, எப்பலாம் தான் போகணும்.
ஏன் என்னால் 5 பாயிண்ட் எடுக்கவே முடியல.
வண்டியெல்லாம் புகஞ்சிடுச்சு ப்ரோ.
உங்கள்கிட்ட ஹெல்த் பேக் இருக்கா?
கைஸ் 400 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க.
நம்ம வண்டி அப்படியே தானே இருக்கு.
400 பேர் லைக் பண்ணிட்டு பாருங்க கைஸ்.
ஸ்மோக் போட்டு தூக்குறான்னு நினைக்கிற மாதிரி.
நம்ம ரைட் ஏறி ஜோன் போகலாம் வாங்க. நம்ம உடைக்க போய்
வண்டியெல்லாம் வேண்டாம். யார் அது? ஏன் வண்டியில எடுக்காதீங்க, வண்டி புகஞ்சு கிடக்கியா? என்னையா பண்றீங்க?
அது இன்னொரு வண்டியா? நான் கொண்டு வந்த வண்டி எடுத்துட்டு வந்துட்டேன்.
யாரு?
பேடு பாய் வண்டி.
அத்தான்
Thank you.
வண்டி அருமை.
ரெண்டு வண்டி ஹீலிங்ஸ் இருக்கா?
வா வா.
ஒருவாடி பறவைகளே. என்னது எங்க மரமா? ஓகே.
இந்த பெரிய மரம்
ஓ
வீட்டுக்கு போ.
Awesome.
பக்கி ரைட் ரைட். அந்த வீட்டை ஓட்டி லைன்ல போனாம இந்த
Watch out!
அது லெஃப்ட் ப்ரோ.
நேரா வீட்டில் ஆள் இருக்காம.
குத்தி சொரும் எனக்கு போடுவோம்.
நேடு மால்டடி.
மட்டமான ஏய் ஏஎம்ஆர்
இடம் மண்டை எங்கே பாரு. கொக்கா மொக்கா.
தள்ளிப்போ தள்ளிப்போ, நேடு வரோம்.
என்ன பண்றீங்க?
குதிக்கிறாங்களா என்ன? நான் தான் தள்ளி போறான்றேன், சூத்து பின்னாடி நிப்பீங்களாடா?
புதுசு போட்ட
நான்லாம் தள்ளி போயிட்டேன்.
நான் அப்பயே சொன்னேன், நேடு நேடு போங்கடா, தள்ளி போங்கடா, தள்ளி போங்கடான்ற. நான் கமாண்டு கொடுக்கலனா கூட பரவாயில்ல, கமாண்டு கொடுக்குறேன் நான். பின்னாடியே நிற்கிறீங்க.
ஏ நான் எங்கே இருந்தேன்? நான்லாம் வந்து எவ்வளோ நேரம் ஆச்சு?
தமிழ் டீமா என்ன? அப்புறம் குதிச்சாங்களா? இரு,
இல்லையே.
ஆள் செட்டில் தான் இருக்கு.
குதிக்கிறாங்களா?
பேட் பாய். நேடு வந்து அந்த இதில் குத்தி போடு.
குதிக்கலாம் இல்லையே.
வா, லாஸ்ட் ஆள், லாஸ்ட் ஆள் வா. தமிழ் ஆள் நினைக்கிறேன். வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு.
Bro team up bro, team up bro, team up, team up.
குதிக்கிறாங்க
என்ன ப்ரோ இது?
அட டீம் அப் டீம் அப் చేస్తుర్రా
ஐயோ bro, sorry
We are number one.
దేవుడి అబ్బాయి ఏంటిరా కొಡ್ತೀವಿ.
Bro.
தலைவா.
டீம் அப் చేస్తుర్రా ఏంటిరా కొಡ್ತೀವಿ.
அரே செல்லாரா அரே.
అరే మెంటల్ నా కొడుకురా నువ్వు.
தெலுங்குக்காரன் ப்ரோ, அவன் ஆட்டோ மேட்ச்ல வந்திருக்கான்.
వాళ్ళు నన్ను సూయేస్తుర్రా
We're the best.
அவன் வேற
இல்லை இல்லை,
ఏంది నన్ను
ஆளுன்றான்.
அவங்க தமிழ், அவங்க தமிழ்.
సూయేస్తుర్రా వాళ్ళు గమ్ముందా ఉంటారా.
அதுதான் அவங்க டீம் ஆட்டோ மேட்ச்ல
கோர்ந்து
వాళ్ళు వెనక
அழைச்சிட்டான் வந்து.
மெர்சிட்டா bro.
గన్నేసి
அவர் சொல்றாரு வேறு.
Well play bro, devil bro, well play, well play.
ah okay okay bro, My on பண்ண முடியல ப்ரோ, Sorry bro.
அரே.